சித்திர பௌர்ணமி விழா யமனின் கணக்காளரான சந்திரகுப்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு தனிநபரும் செய்யும் நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் பதிவை வைத்திருக்கிறது. கோவில்களுக்கு செல்லும், புனித நீரில் நீராடும், விரதங்களை கடைபிடிக்கும், பிரார்த்தனை செய்யும் மற்றும் பாவ மன்னிப்புக்காக தெய்வத்தை பக்தியுடன் வேண்டிக் கொள்ளும் பக்தர்களின் வாழ்க்கையில் இந்த விழா முக்கிய பங்கு வகிக்கிறது. பெரும்பாலும் தென் மாநிலங்களான தமிழ்நாடு மற்றும் கேரளாவை சேர்ந்த மக்கள் இந்த விழாக்களை கொண்டாடுகிறார்கள். தமிழ்நாட்டின் திருநெல்வேலியில் உள்ள சித்ரா நதி இந்த காலகட்டத்தில் பாவங்களை நீக்குவதற்கு நீராடுவதற்கான முக்கிய ஆதாரமாக கருதப்படுகிறது. கேரளாவின் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் கோவளத்திற்கு செல்லும் வழியில் பச்சலூரில் உள்ள சித்ரா பௌர்ணமி வலிய தோட்டம் பகவதியின் பழைய கோவிலில் விழாக்கள் நடத்தப்படுகின்றன. இந்த கோவில் கடந்த கால இருநூறு ஆண்டுகளாக விழாவாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இது சக்தி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சித்திர பௌர்ணமி பண்டிகை தீய செயல்களை செய்வதை தவிர்த்து உண்மை மற்றும் நேர்மையின் பாதையை பின்பற்ற மக்களை நினைவூட்டுகிறது. இது பாவ நிவாரண மற்றும் நேர்மையான பிரார்த்தனைகளை மூலம் பாவங்களை தூய்மைப்படுத்தும் ஒரு நாள். இது அவர்களின் கடந்த கால மற்றும் எதிர்கால பாவங்களிலிருந்து நிவாரணம் பெறவும் அவர்களின் வாழ்க்கையில் அதன் தாக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. ஆசைகளை நிறைவேற்றுவதில் தடையாக இருக்கும் கர்மங்களை சுத்தப்படுத்துவதற்காக ஒருவனின் உந்துதலும் விருப்பமும் ஒரு நபரை கடவுளிடம் நெருங்கிச் செல்லும் என்று நம்பப்படுகிறது. சித்திரா பௌர்ணமி பண்டிகையை கடைபிடிப்பதன் பலன்கள் எதிர்மறை சக்திகளின் பிடியிலிருந்து விடுபட ஒரு உண்மையான முயற்சியை கொண்டு வருகின்றன. சித்திர முழு நிலவு நாள் மனித குலத்தின் மீது நல்ல பலன்களை தரும் மங்களகரமானதாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த நாள் சூரியனின் சக்தியையும் சந்திரனின் பிரகாசத்தையும் அதன் உச்ச நிலையில் கொண்டுள்ளது. இது மத ரீதியாக நாளை கடைபிடிக்க நேர்மறையான விளைவுகளை தருகிறது. புனித நூல்களின்படி இந்திரனுக்கும் அவரது குரு பிரகஸ்பதிக்கும் இது இடையே ஒரு சூடான வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது இந்திரன் தனது குருவுக்கு மரியாதை காட்ட தவறி பாவங்களை செய்ய தொடங்கினார். இதனால் அவர் இந்திரனை தனது பாவங்களின் சுமையை குறைக்க ஒரு யாத்திரை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். புனித யாத்திரையில் இருந்தபோது இந்திரன் தனது பாவங்களிலிருந்து மீண்டதை உணர்ந்தார். ஒரு கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடித்தார். மேலும் தனது பாவச் செயல்களை வெல்ல சிவபெருமான் தனக்கு உதவியதாக நம்பினார். அதன் பிறகு அருகிலுள்ள குளத்திலிருந்து பெறப்பட்ட தங்க தாமரையை கொண்டு சிவபெருமானை வழிபடத் தொடங்கினார். இதனால் தென்னிந்தியாவில் இது ஒரு சித்ரா பௌர்ணமி அன்று நடந்ததாக கூறப்படுகிறது. எனவே அன்றிலிருந்து இந்த விழா தென்னிந்தியாவில் மிகுந்த பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் கொண்டாடப்படுகிறது. சித்திர பௌர்ணமியின் குறிப்பாக பெண்களால் கொண்டாடப்படுகிறது. இருப்பினும் இந்த நாளில் ஆண்களும் பூஜை செய்யலாம். குளித்த பிறகு பெண்கள் தங்கள் தங்கள் வீட்டின் நுழைவாயிலை சுத்தம் செய்து அரிசி மாவால் செய்யப்பட்ட ரங்கோலியை மாக்கோலம் போட்டு காகிதம் மற்றும் பேனாவால் சித்திரகுப்தரை சித்தரி சித்தரிக்கிறார்கள். அல்லது தெய்வம் வீட்டிற்குள் நுழைய தெற்கு திசையில் படிகோலம் வைக்கிறார்கள். இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவது ஒருவரின் ஜாதகத்தில் கேது தோஷத்தை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த சித்திர பௌர்ணமி நாளில் பகவான் சித்திரகுப்தர் உங்களுக்கு சிறப்பு ஆசீர்வாதங்களை வழங்குவாராக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.